கோ சம்ரக்ஷணம், பசு பராமரிப்பு. தாயாக விளங்கும் பசு. வாயில்லா ஜீவன் என்று சொல்லப்படுகிற வர்க்கத்தைச் சேர்ந்ததே பசு. அப்படி இருந்தாலும் அது அம்மா என்று அடிவயிற்றில் இருந்து வாய்விட்டு குரல் கொடுக்கிறது. அம்மா என்று சொல்கிற அந்த பசுவே நமக்கெல்லாம் அம்மாவாக இருக்கிறது. அம்மாவின் முதல் லட்சணம் என்ன? பால் கொடுப்பதுதான். நாம் குழந்தையாக இருந்தபோது நம்மை பெற்றெடுத்த தாயார் நமக்கு பாலூட்டி உயிரூட்டினாள். அந்த குழந்தை பிராயத்திலேயே பசுவும் நமக்கு பால் கொடுத்து பிராண ரக்ஷை தந்தது. பெற்ற தாய் பால் கொடுப்பது நம்முடைய குழந்தை பருவத்தோடு முடிந்துவிட்டது. ஆனால் நமக்கு வயதான பிறகும் பசு தரும் பாலும் அதிலிருந்து பெறப்படும் தயிர், மோர், நெய் ஆகியவனவும் நம் ஆகாரத்தில் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. ரொம்பவும் வயசான தசையிலும் மற்ற ஆகாரங்கள் குறைந்து அல்லது நின்றே போன நிலையிலும் ஒரு மனிதனுடைய உடலில் உயிரை நிறுத்தி கொடுக்கும் உணவாக பசு தருகிற பாலே இருக்கிறது. நம்முடைய ஆயுஷின் ஆரம்பத்தில் ஒரு குறுகிய காலகட்டத்தில் மாத்திரம் நம்மை பெற்றெடுத்த தாய் பால் தருகிறாள் என்றால், பசுவோ நம்முடைய ஆயுள் காலம் பூராவும் பால் தருகிறது. அதனால்தான் உறவுகளிலேயே பரமோத்தமான தாய் உறவை பசுவுக்கு தந்து கோமாதா என்று சொல்வது. கோ என்றால் பசு என்று எல்லோருக்கும் தெரியும். கௌ என்ற வார்த்தையும் கோவில் இருந்து வந்ததுதான். டிக்ஷனரியிலேயே அப்படித்தான் போட்டிருக்கும். அந்த கோவை மாதாவாகவே நம்முடைய தேசத்தில் தொன்று தொட்டு கண்டு அன்பும் பக்தியும் செலுத்தி இருக்கிறார்கள். அன்பும் சாந்தமும் நிறைந்த தோற்றத்தோடு நிற்கிற ஒரு பசுவை பார்த்தாலே பெற்ற தாயாரை பார்ப்பது போன்ற ஒரு உணர்ச்சி தோன்றும். பெற்றெடுத்து பாலூட்டும் மாதாவை ஜனகமாதா என்பது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில மாதாக்களை சொல்வதில்தான் கோமாதாவும் ஒன்று. பூமாதா, ஸ்ரீமாதா என்று இன்னும் இரண்டு மாதாக்கள். கோமாதாவும் பூமாதாவும். ஜனகமாதாவும் கோமாதாவும் பாலை சுரக்கிற மாதிரி தானியங்கள், உலோகங்கள், தாதுக்கள் ஆகிய வளங்களையும் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக நீர்வளம் என்பதையும் பூமி சுரக்கிறது. அதனால்தான் பூமாதா என்பது. பசுத்தாய் என்பது போல் புவித்தாய். மிருகமாகத் தெரிகிற பசு, ஜடமாகத் தெரிகிற பூமி ஆகிய எல்லாவற்றிலும் உயிர் உள்ளதும் அன்பே உருவானதுமான மாத்ருத்வத்தை, தாய் தத்துவத்தை கண்டு அதை நம் முன்னோர்கள் கோமாதா என்றும் பூமாதா என்றும் சொன்னார்கள். பூமாதாவே கோமாதாகவும் உருவு கொண்டதும் உண்டு. துவாபரயுகம் முடிகிற நிலைக்கு வந்து கலியுகம் ஆரம்பிப்பதற்கு முந்தைய சமயம்.
லோகத்திலே துஷ்ட அரசர்களின் ரூபத்தில் அசுர சக்திகள் தலையோங்கிய அப்போது பூமாதேவியால் அந்த பாப பாரத்தை தாங்க முடியவில்லை. அப்போது பூமாதேவியும் அவளுடைய சார்பிலே பிரம்மாவும் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டு பிரார்த்தித்துக் கொண்டதன் மேல்தான் பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ணினார். அந்த சமயத்திலே தன்னுடைய முறையீடு பகவானுடைய மனசை தொட்டு இறக்கி அவரை ரட்சணத்துக்கு வரும்படி பண்ண வேண்டுமானால் தான் அவருடைய பத்னியான பூமாதேவி ரூபத்தில் இல்லாமல் அதைவிட பிரியத்துக்கும் பரிவுக்கும் உரிய தாயான கோமாதா ரூபத்தில் இருந்தால்தான் முடியும் என்பதால் பூமாதாவே கோமாதாவாக உருவம் எடுத்துக்கொண்டுதான் போனாள் என்று புராண கதை இருக்கிறது. அதற்கு ஏற்கத்தான் பகவான் கோபாலனாக பிறந்து அந்த அவதாரத்தில் கோக்களோடு அத்தியந்தமாக உறவாடினார். கோ என்றாலே பூமி என்றும் ஒரு அர்த்தம். கிருஷ்ணர் பூர்வாவதாரம், அம்சாவதாரம் என்பதாக பகவான் தன்னுடைய ஓரொரு அம்ச கலையை மட்டும் வெளிப்படுத்தியும் அவதாரங்கள் நிகழ்த்தியது உண்டு. பாகவதத்தில் சொல்லியிருக்கிற கணக்குப்படி பகவானுக்கு இருபத்தி நாலு அவதாரங்கள். அந்த இருபத்து நாலில் நம் எல்லோருக்கும் தெரிந்த தசாவதாரங்கள் போக பாக்கி இருக்கிற பதினாலு பேரும் அம்ச அவதாரங்கள். அப்படி பகவானின் அம்ச அவதாரங்களாக இருந்தவர்களில் பிருது என்கிற சக்கரவர்த்தியும் ஒருத்தர். அவர்தான் லோகத்தில் நாடு நகரம் என்ற அமைப்புகளை முறைப்படி ஏற்படுத்தியவர். அவர் பூமாதாவையே கோமாதா ரூபத்தில் கண்டு அந்த பசு தாயிடமிருந்து அவர்களும் தங்கள் தங்களுக்கு இஷ்டமான சம்பத்துக்களை தங்கள் தங்கள் ஸ்வதர்மம் என்ற கன்றை கொண்டு கறந்து கொள்ளச் செய்தார் என்று பாகவதத்தில் சொல்லியிருக்கிறது. கோரூபத்தில் பகவானுக்கு எத்தனை பிரீதி என்பதற்காகச் சொன்னேன். கோவுக்கும் அவரிடத்தில் அதேபோல் பிரீதி. வேணுகோபாலனாக பகவான் இடது பாதத்தை பூமியில் ஊன்றி செங்குத்தாக வைத்துக் கொண்டிருக்கும் போது தாமரை மாதிரியான அவருடைய உள்ளங்காலை ஒரு கோ நக்கிக் கொண்டிருக்கும். சித்திரங்களில் அப்படியே போட்டிருக்கும். ஸ்ரீமாதாவும் கோமாதாவும். கோமாதா பூமாதா ஜனகமாதா மாதிரியே ஸ்ரீமாதா என்று ஒரு மாதா. மற்ற மூன்று மாதாக்களுக்கும் அவர்கள் மாத்திரமில்லாமல் லோகத்தில் உள்ள சகல மாதாக்களுக்கும் மாதா பிதா பத்னி குழந்தை முதலிய சகல உயிரினங்களுக்கும் உயிரில்லாத அச்சேதனங்களுக்கும் அத்தனைக்கும் கூட மூல காரணமாக இருக்கிற தாயான பராசக்தியே ஸ்ரீமாதா. அவளிடம் இருந்து சுரக்கிற அருள் பாலால்தான் நம்முடைய ஜனக மாதாவுக்கும் கோமாதாவுக்கும் பால் சுரப்பது. அந்த அருட்பாலால்தான் பூமாதா தானிய வளமும் நீர்வளமும் சுரப்பதும்.
அந்த ஸ்ரீமாதாவுக்கே கோமாதா என்பதையும் ஒரு பெயராக லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கிறது. சகஸ்ரநாமத்தில் முதல் நாமாவே ஸ்ரீமாதா என்பது. உள்ளே அந்த நாமாவளியில் குருமூர்த்தி, குணநிதி, கோமாதா என்று வருகிறது. ஞான பாலூட்டும் குருமூர்த்தியாகவும் சகல கல்யாண குணமாக இருந்து கொண்டு அருள் பாலூட்டும் குணநிதியாகவும் அம்பாளுக்கு பெயர்கள் சொன்ன கையோடு கோமாதா என்று சொல்லியிருப்பது விசேஷம். ஸ்ரீமாதாவான அம்பாள் வாஸ்தவமாகவே தேரெழுந்தூரில் கோமாதாவாகவே வந்ததாக அந்த ஊர் ஸ்தலபுராணத்தில் இருக்கிறது. அப்போது ரொம்பவும் பொருத்தமாக கோபாலகிருஷ்ண மூர்த்தியாக பிற்காலத்தில் வந்த அவளுடைய சகோதரரான மகாவிஷ்ணுவே பசு ரூபத்தில் இருந்த அவளை சம்ரட்சித்தார் என்றும், அப்புறம் கோபாலரான அவர் பசுபதியான பரமேஸ்வரனுக்கு அவளை திருமணஞ்சேரியில் கன்னியாதானம் செய்து கொடுத்தார் என்றும் ஐந்தாறு ஸ்தல புராணங்களை ஒன்றாக இணைத்து கதை இருக்கிறது. லௌகிக சிறப்பும் வைதிக சிறப்பும். பிரத்யக்ஷத்தில் நமக்கு போஷாக்கு மிகுந்த பாலை கொடுத்தும் இன்னும் எத்தனையோ விதங்களிலும் பயன்களை தருகிற கோவே அப்பிரத்யக்ஷத்திலும் அதைவிட ஜாஸ்தியான பலன்களை தருகிறது. பிரத்யக்ஷம் என்பதை லௌகிகம் என்றும் அப்பிரத்யக்ஷத்தை அலௌகிகம் என்றும் சொல்வது. அலௌகிகம் என்பதை விட தெய்வீகம் என்றும் ஆத்மிகம் என்றும் சொன்னாலே இக்காலத்தில் புரியும். வாஸ்தவத்தில் அதை வைதீகம் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் வேதம் காட்டிக் கொடுக்காவிட்டால் நமக்கு தெய்வத்தை தெரியாது, ஆத்மாவையும் தெரியாது. தெய்வீகம் ஆத்மிகம் எல்லாம் வைதிகம்தான். நேராக நம்முடைய இந்திரியங்களுக்கு அகப்படக்கூடியதாகவும் விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்துக் கொள்ள முடிவதாகவும் இருப்பது லௌகிகம். அப்படி இல்லாமல் ஆத்மாவுக்கு நல்லது செய்வதாக இருப்பது வைதீகம். இந்த இரண்டிலும் பசுவின் பெருமையை பார்க்கிறோம். ஒரு பசுவிடம் லௌகிகமாக சிறப்பு பொருந்தியதாக இருக்கும் விஷயங்களிலேயே கூட வைதிக சிறப்பையும் பார்க்கிறோம். பசும்பால் முழு உணவு, சத்வ அபிவிருத்தி. உதாரணமாக அது தரும் பாலையே எடுத்துக்கொள்வோம். லௌகிகமாக தெரிவது அத்தனை ஆகார திடுசுங்களுக்குள்ளும் பசும்பால் ஒன்றுதான் ஒரு மனுஷன் ஜீவிப்பதற்கு தேவையான சகல ஊட்டச்சத்தும் கொடுத்து கம்ப்ளீட் ஃபுட், பூர்ண ஆகாரம் என்று சொல்லும்படியாக இருக்கிறது. சாதாரணமாக இப்படிப்பட்ட புஷ்டி ஊட்டுகிற வஸ்து என்றால் அது ஜீரணிப்பதற்கு சுலபமாக இருக்காது. ஆனால் பாலோ பச்சை குழந்தையும் சரி, பல்லு போன கிழவரும் சரி, எளிதில் ஜீரணித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் பலகீனனான நோயாளிக்கும் உரிய ஆகாரமாக அது இருக்கிறது.
அலௌகிகமான வைதீக பார்வையில் பார்த்தாலோ அந்த பாலுக்கே சத்வகுணத்தை அபிவிருத்தி செய்கிற தன்மை இருக்கிறது. அலௌகிகம்தான் என்றாலும் இதை வெறும் நம்பிக்கையின் மேல் மட்டும்தான் ஏற்க வேண்டும் என்றில்லாமல் வெறும் க்ஷீரபானம் மாத்திரமே ஆகாரம் என்று வைத்துக் கொண்டிருக்கும் சாதுக்கள் எவ்வளவு சாத்விகமாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது வைதிகமான அலௌகிகத்துக்கே லோகத்தில் பிரத்யக்ஷ நிரூபணம் பெற முடிகிறது. கோமாதா என்று அம்பாளுக்கு நாமா சொன்னதற்கு முந்தி குருமூர்த்தி, குணநிதி என்ற நாமாக்கள் வருகின்றன. ஞானியான குருமூர்த்தியாக சத்வகுண சம்பன்ன குணநிதியாக ஒருவரை உருவாக்கும் அநேக அம்சங்களில் ஆகார சுத்தியும் ஒன்று. அப்படிப்பட்ட சுத்தமான ஆகாரமாக பால் இருக்கிறது. இதிலே ஒரு வேடிக்கை. சாகபோஜனம் என்பதாக தாவர வர்க்கங்களில் இருந்து பெறாமல் ஜீவ ஜந்துக்களிடமிருந்து பெறுகிற ஆகார வகைகள் பொதுவாக சத்வகுணத்துக்கு ஹானி உண்டாக்கி ராஜச தாமச குணங்களை விருத்தி செய்வதாகவே இருக்கும். சத்வம் சாத்விகம் என்றால் மனம் தெளிந்து சாந்தமாகவும் அன்பாகவும் இருப்பது, பரபரப்பு படபடப்பு இல்லாமல் இருப்பது, அதே சமயத்தில் ஓய்ந்து போய் தூங்கி விழாமல் நல்ல விழிப்புடனும் இருப்பது. ரஜஸ் ராஜசம் என்ற காம குரோதாதி மோதல்களில் துடித்து கொண்டு பரபர படபட என்று பறப்பது. தமஸ் தாமசம் என்றால் எதிலும் ஊக்கம் உற்சாகம் இல்லாமல் ஓய்ந்து போய் தூங்கி வழிந்து கொண்டு மந்தமாக இருப்பது. இந்த மந்த நிலையில் உசந்த மனோபாவங்கள் எழும்பாமல் காம குரோதாதிகள் உள்ளே முளைவிட்டுக் கொண்டுதான் இருக்கும். வெளியிலேதான் அவை துடிப்பாக வராமல் இருக்குமே தவிர உள்ளே அசுத்தம்தான். சத்வம் மட்டும்தான் சுத்தம், ரஜஸ் தமஸ் இரண்டும் அசுத்தம். ஒரு ஜீவஜந்துவிடமிருந்து பெறுகிற ஆகார வஸ்து என்றால் அது ராஜச தாமச போக்குகளை உண்டாக்குவதே பொது இயல்பு. பசும்பால் ஜீவஜந்துவிடமிருந்து பெறுகிறதுதான், அது இரத்தத்துக்கே சமானம். அப்படிப்பட்ட ஒன்றை ஆகாரம் பண்ணுவது சத்வ குண அபிவிருத்திக்கு ஹானி உண்டாக்குவதாக இருக்கும் என்பதோடு அஹிம்சா போஜனத்துக்கும் விரோதமானதாகத்தான் தோன்றுகிறது. ஆனால் நம்முடைய சாஸ்திரங்களோ அஹிம்சையையே பரம தர்மமாக கொண்டவனும் மனம் குணம் என்பவை அறவே அற்றுப்போகாமல் இருந்து கொண்டிருக்கிற வரையில் பரம சாத்விகனாகவே இருக்க வேண்டியவனுமான சந்நியாசிக்கோ கோ க்ஷீரபானத்தை அனுமதித்திருக்கின்றன. இரத்த மாம்சம் என்றே தள்ளத்தக்க ஒன்றும் பரம பரிசுத்தத்தை உண்டாக்குவதாக பசுவிடம் இருக்கிறது என்றால் அது எப்பேற்பட்ட தெய்வத்தன்மை பெற்றதாக இருக்க வேண்டும்? விஸ்வ பிரேமைக்கு இருப்பிடம்.
சந்நியாசியுடைய ஆகாரத்தில் இரண்டு அம்சங்கள். ஒன்று, அது அவனுக்கு சத்வகுணத்தை வளர்த்து கொடுக்க வேண்டும் என்பது. இன்னொன்று, அந்த ஆகார வஸ்து ஏதோ பிற ஜீவனுக்கும் ஹிம்சை விளைவிக்காமல் பெறப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது. கோட்சீரத்தில் இந்த இரண்டும் பூர்த்தி செய்யப்படுகின்றன. அது சத்வத்தை புகட்டுவதாக உள்ளது. அதை கோவிடமிருந்து கிரகிப்பதில் அந்த கோவுக்கு ஹிம்சையும் இல்லை. பக்த சிருஷ்டியிலேயே அது விஸ்வ பிரேமைக்கு ஒரு இருப்பிடமாக உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அதனால் மம்மல்கள் எனப்படுகிற பாலூட்டி ஜீவ ஜந்துக்களில் கோவுக்கு மட்டுமே தன்னுடைய கன்றுக்கு தேவைப்படுகிற அளவுக்கு மாத்திரமின்றி அந்த அளவுக்கு உபரியாக மற்ற மனுஷர்களுக்கும் கொடுப்பதற்கு வசதியாக நிறைய பால் சுரக்கிறது. ஒரு பசு கொடுக்கக்கூடிய அவ்வளவு பாலையும் அதன் கன்று குடித்தால் அந்த கன்றுக்கு வயிறு முட்டி வாந்தி செய்ய ஆரம்பித்துவிடும். இதில் இருந்து தெரிவது என்ன? நேராகத்தான் ஈன்ற கன்று என்ற ஒன்றை முன்னிட்டே கோ சுரப்பி விட்டாலும் அது நம்மை போன்ற மற்ற மனுஷர்களுக்கும் இயற்கையாகவே தாயாக இருந்து போஷாக்கு பண்ண வேண்டும் என்பதே பகவத் சங்கல்பம் என்றுதானே தெரிகிறது. அந்த மாத்ரு பிரேமையே கோவுக்கு வேறு எந்த பிராணிக்கும் இல்லாத உன்னத ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறது. அதை தெய்வமாகவே கருதும் உன்னதம். பசு தெய்வம்தான். மிருகஜாதியாக தெரிந்தாலும் மானுஷமான தாய் போல் பாலை கொடுக்கிற கோமாதாவாக இருக்கிற அவள் தெய்வமான ஸ்ரீமாதாவின் ஸ்வரூபமேதான். இஷ்டப்பட்டதையெல்லாம் அளிக்கிற அப்படிப்பட்ட தெய்வத்தாயாக இவள் இருக்கிற போதே காமதேனுவாக விளங்குகிறாள். பசு பால் கொடுக்கும். இந்த காமதேனு பசுவோ பாற்கடலில் இருந்து உத்பவித்தவள். ஸ்ரீமாதாவேதான் அப்படி கோமாதாவாக வந்தாள். இதையேதான் பஞ்சசதியில் மூககவி பிரார்த்திக்கிறார். காமாட்சி அம்பாளிடம் எங்களுக்கு காமதேனுவாக நீ இருப்பாய் என்று பிரார்த்திக்கிறார். காமதுகா பவ கமலே காமகலே காமகோடி காமாட்சி. கோவின் மலமும் பரிசுத்தம். எதிரடையாகத் தோன்றுகிறவையும் பசுவிடத்தில் ஒன்று சேர்கின்றன. இரத்த சமானமான அந்த க்ஷீரம் புத்தியை கெடுப்பதற்கு பதில் சுத்தப்படுத்துவதைச் சொன்னேன். உடம்புக்கு சக்தியை கொடுப்பதே உள்ளத்துக்கும் சுத்தி தருவதைச் சொன்னேன். இதைவிடவும் எதிரடையான இன்னொன்று, அதனுடைய கழிவுப் பொருளான கோமயம் என்கிற சாணமும் பரிசுத்தப்படுத்துவதுதான். அது உடம்பு உள்ளம் இரண்டையும் சுத்தி செய்வதாக இருக்கிறது. கழிவுப் பொருளான மலம்தான் பொதுவில் மிகவும் அசுத்தமானதாக இருப்பது. நோய் நொடிகளை பரப்புவது, பரம துர்க்கந்தமாகவும் இருப்பது. அதை உடனேயே தேய்த்து அலம்பி சுத்தம் செய்வோம். ஆனால் கோவின் மலமோ மற்ற மலங்களையும் ஏனைய அசுத்தங்களையும் போக்குவதாக இருக்கிறது. நோய் கிருமிகளை அழிப்பதாக இருக்கிறது. அது துர்க்கந்தமும் வீசுவது இல்லை. அதற்கு பவித்திரமான ஆரோக்கியமான ஒரு தினுசு மணம் இருக்கிறது.